அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்து புதுசு புதுசாக வீடியோ போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் காலையில் பத்து நாற்பத்தைந்து நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் காலையில் பத்து நாற்பத்தி நாற்பது வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால முருக வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி திதி வந்து நவமி திதிங்கிறனால புதிய முயற்சிகளையும் ப பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். அதாவது புதுசாக எங்கேயாவது போகிறதா இருந்தால் மட்டும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் துர்க்கைக்கும் முருகனுக்கும் பைரவருக்கும் விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. இப்போது இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம், அதுக்கு பிறகு வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. அனுஷ நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்கிறது, பெயர் சூட்ட, அதாவது காலையில் பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு மேலே இதெல்லாம் செய்யலாம். காது குத்த, பூநூல் அணிய, நகை அணிய, பதவி ஏற்க, வண்டி ஏற, புது வீடு புக, வாசக்கால் வைக்கிறதுக்கு, சாமி இடம் அமைக்க, கடன் வாங்க, கதிர இருக்க, திருமண இடத்திற்கான வழிபாடு இந்த அனுஷ நட்ச நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள். ஆனால் இன்றைக்கி திதி நல்ல இல்லாதனால இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சாதகமாக சுமாராக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு செலவு, ரிஷப ராசிக்கு தடை, மிதுன ராசிக்கு சிநேகிதம், கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு எச்சரிக்கை, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு பிடிவாதம், விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு பந்தயம், மகர ராசிக்கு பரிசு, கும்ப ராசிக்கு விரயம், மீன ராசிக்கு சந்தோஷம்.
ஆக மொத்தம் ஒரு நடுநிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளோ பயமோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசை போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்க வேண்டாம். வீண் பிரச்சனைகள் தேடி வரா மாதிரி இருக்குது, கவனம். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் பெரிய முதலீடு எதுவும் செய்யாமல் இருக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் வளர்ச்சி கொஞ்சமாவது தெரியும். முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எதுவும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற வேலையில் பிரச்சனைகள் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு முறை உங்களோட வேலைகளை செஞ்சுட்டு சரிபார்க்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைனா தேவையில்லாத பேர் கெடுற மாதிரி இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அன்பாக நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் புரிதல் ஏற்படும். இல்லைனா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணப்புழக்கம் வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு முதலீடும் செய்ய வேண்டாம். செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. தேவையில்லாத விரயமாகாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான நாளாக தான் இருக்குது. கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாகவும் பொறுமையாகவும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் மூலிமா சில சுப செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பழைய கடன்கள் ஓரளவுக்கு வ வசூலாகிறதுக்கும் அதே மாதிரி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கும் நாள் உகந்ததாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு திருப்தி தரா மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறையும். இன்றைக்கி பல விஷயங்களில் உங்களோட ஆற்றல் வெளிப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகள் ஈஸியாக அடையிற மாதிரி இருக்குது. முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பேச்சாற்றல் இன்றைக்கி நல்ல ஒரு பிரபலம் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சூழ்நிலை நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சரியாக செய்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும்.
உங்ககிட்ட ஒரு தன்னம்பிக்கை நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட இன்றைக்கி அன்பாக ஜாலியாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. துணையை ஜாலியாக சந்தோஷமாக வச்சுப்பீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. அதே மாதிரி உபரி பணத்தை அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்தினீங்கன்னா அதிக அளவில் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட நேர்மறையான எண்ணம் காரணமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை. அவசரம் இல்லாமல் நாளை ஜாலியாக கொண்டாட வாய்ப்புகள் அதிகம். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. இந்த நாளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்குண்டான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு சுப செய்திகள் வரும். சிலருக்கு வேலை விஷயமா வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். இன்றைக்கி பொருளாதார பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சராசரிக்கும் மேலான பலன்களை கிடைக்கும். உங்களோட இலக்குகளை அடைய சிறந்த முறையில் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அமையணுன்னா கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இறுதியில் உங்களோட நேர்மை தேவைப்படும். அப்போ தான் உங்களால் வெற்றி அடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி பொறுமையாக போக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா சில நேரங்களில் பொறுமை இழக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பிரச்சனை எதுவும் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏ சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா க செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா மூட்டுகளில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் இன்றைக்கி கலவையான பலன்கள் இருக்குது. நாள் முழுக்க சாதகமாகவும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நாளை அமைதியாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழற மாதிரி இருக்கும், கவனம். தொழில் விஷயமாக வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனாலும் சாதகமாக பலன் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை விஷயமாக பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா உங்களை சுற்றி சவால்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கோபம், அவசரம் இந்த மாதிரி உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. உங்களோட வெ முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் போராடி தான் ஆகணும். கொஞ்சம் நாள் முழுக்க கவனமாக கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். இப்போது கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு மனசில் நிம்மதி இல்லாத இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். புரிதல் பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு விளக்கமாக சொல்லி புரிய வச்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் வரவு செலவையும் விவேகமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கண்டிப்பாக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக தான் இருக்குது. இல்லைன்னா பிரச்சனைகள் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. பதட்டத்தினால இந்த பிரச்சனை இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கொடக கடகராசிக்கு இன்றைக்கி வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தைரியமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். உங்ககிட்ட தன்னம்பிக்கை அவசியமாக இருக்கணும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியத்தை நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு கூட இருக்கிறவங்கள அனு அனுசரித்து போனீங்கன்னா எல்லாமே சாதகமாக இருக்கும். வீட்டில் ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலிமா அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட சுய முயற்சி மூலியமாக நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சிறப்பான சூழ்நிலை உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்கலாம். இருந்தாலும் பார்த்து அவசரப்படாமல் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் இருக்குது. கடினமான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற திறமை உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறனால பாராட்டும் பேரும் கிடைக்கிற நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக போனால் போதும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அமைதி இருந்தாலே அவங்களும் உங்களை சந்தோஷமாக பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக ஜாலியாக கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் இன்றைக்கி இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு போதுமான அளவு இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய புதிய முதலீடுகளை செய்கிறதுக்கு திட்டமிடுறது இன்றைக்கி சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக இன்றைக்கி சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை ஆரோக்கியத்தில். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பல விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாதீங்க. எந்த ஒரு வாய்ப்பும் இன்றைக்கி இல்லைனாலும் எதிர்காலத்தில் நல்ல ஒரு பலனை தரா மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்ககிட்ட நெகட்டிவ் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சுமாரான சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பசங்களோட படிப்பில் முன்னேற்றம் தெரியும். இன்றைக்கி வந்து உங்களோட இலக்குகளை அடைய உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, ஆனாலும் கொஞ்சம் முய கடின முயற்சியோ கடின உழைப்போ உங்களோட இலக்குகளை அடைய தேவைப்படுது. வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் எதிரிகள் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். அதை வச்சு கடன் அடைக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்காம இருக்கணும்னா உங்களோட செயல்களை காரியங்களை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சவால்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, பொறுப்புகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா பல சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகளை மூலியமாக சிக்கல் ஏதாவது வராமல் பார்த்துக்கிறது நல்லது. துணைக்கிட்ட இன்றைக்கி அமைதியாக போகிறது சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் வருமானம் இல்லை. அதே மாதிரி வீட்டு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் செலவு கட்டாயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பொறுமையாக அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. என்னதான் சாதகமான பலன் இருந்தாலும் கெடுதலும் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை திட்டமிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களுக்குள்ளேயும் ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செஞ்சிங்கன்னா நெகட்டிவ் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க முடியும். இல்லைனா அதே மாதிரி மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு சினிமாவுக்கு போகிறதோ இல்லைனா பாட்டு கேட்குறதோ நல்லதாக இருக்கும். பேச்சில் இன்றைக்கி அதிக அளவில் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் தடங்கல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பணிகளை கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனை எதுவும் நடக்காமல், தவறு எதுவும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. கணவன் மனைக்குள்ளே பார்த்திங்கன்னா தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட இன்றைக்கி அமைதியாக போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைனா நீங்கள் வெளியில் இருக்கிறதோ அவங்க கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கிறது போதுமானதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கட்ஸ் வீட்டுக்கு தேவைன்ற அளவில் ஏகப்பட்ட செலவுகள் காத்துக்கிட்டு இருக்குது. கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால தலைவலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு நல்லது. இல்லைன்னா அமைதியாக போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு சுப செ செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சுற்றி கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இசை கேட்கிறதோ இல்லைன்னா வந்து வெளியில் போயிட்டு வர்றது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து போகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. பணி சுமை அதிகமாக இருந்தாலும் சப்போர்ட் இருக்க மாதிரி இருக்கும். தொழில் சம்மந்தமாக வெளியூர் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிறது கூட வேலை செய்கிறவங்கள ஆதரவாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்க பெண்களாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் எதுவும் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மோசமான புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. துணைக்கூட இன்றைக்கி பேசும்போது அமைதியாக பேச வேண்டியது இன்றைக்கி நல்லது. தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ பெருசாக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கையாள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தோல் அரிப்பு காரணமாக தூக்கம் பாதிப்பு பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இனிப்பு இல்லைன்னா எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் சுமாராக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய தொழில் தொடங்குறதோ இல்லைன்னா புதிய பொருட்கள் வாங்குகிற முயற்சிகளில் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி குடும்பத்தாரோட ஆதரவு ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட நிதா நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. சாதகமான பலன் கிடைக்கும். பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். இன்றைக்கி உங்களோட இலக்குகளை வெற்றி அடையிறதுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட செயல்களை திட்டமிட்டு திறமையாக செய்கிறது நல்லது. சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் சொன்ன நேரத்துக்கு வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட விடாமுயற்சியும் உங்களோட வேலைகளை சாதகமாக உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி நல்லுறவை பராமரிக்கிறதுக்கும் அதே மாதிரி குடும்பத்தில் நிகழக்கூடிய சுப நிகழ்ச்சிகளில் ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கிறதும் நல்லது. அதனால் சாதகமான சந்தோஷமான மனநிலை ஏற்படும். வெளியில் இருக்கிற பிரச்சனை வீட்டில் இருக்காது. அதனால் ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். அதே மாதிரி பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிறனால திருப்தியான மனநிலை தான், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் நேர்மறையான எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஜாலியாக இந்த நாளை உங்களுக்கான நாளாக கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி வர்றதுக்கு உங்களால் இன்றைக்கி முடியும். நான் சா நாளை வந்து சாதகமாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. பார்த்து கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் வேலை செய்கிற இடத்துல முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். சாதகமான பலன்கள் எல்லா விஷயத்திலையும் கண் கிடைக்கும். உங்களோட புத்திசாலித்தனம் நிறைய வந்து வெளிப்படுத்துகிற நாளாகவும் சாதிக்கிறதுக்கு உதவக்கூடிய நாளாகவும் இருக்கும். உங்களோட சுய முயற்சி மூலியமாக உங்களோட செயல்களில் காரியங்களில் வெற்றி காண முடியும். புதுமையான முறையை கையாண்டு நல்ல ஒரு இலக்குகளை வெற்றி பெறத்துக்கும் சாதகமாக பேரும் பாராட்டும் எடுக்கிறதுக்கும் இந்த நாள் உதவியாக இருக்கும். திருமண முயற்சிகளில் இன்றைக்கி இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமாக புதிய திட்டங்கள் வெற்றியை தர மாதிரி இருக்கும். பொருளாதார தேவைகள் இன்றைக்கி நல்லாவே நிறைவடையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடம் திருப்திகரமாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலையில் உங்களோட திறமை வெளிப்படுற மாதிரி இருக்கும். நல்ல மதிப்பையும் பேரையும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக வெளியில் போயிட்டு கொண்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சமூகமான சுமூகமான சூழ்நிலை ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். அதே மாதிரி பரஸ்பர அன்பும் நல்லிணக்கமும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். புரிதல் நல்லாவே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். இன்றைக்கி பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருப்பா உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆன்மீகத்துக்காக இன்றைக்கி கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆரோக்கியம், தைரியம், ஆற்றல் எல்லாமே ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம், கவலை இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை சில விஷயங்களுக்காக குறிப்பாக பண விஷயத்தில் கவனமாக முதலீடு செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. திருமண முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவியோ இல்லைன்னா பதவி உயர்வோ அதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைக்கி அதுக்குண்டான சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரத்தில் லாபத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நண்பர்கள் வழியில் சுப செய்திகள் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த நாள் முழுக்க கொஞ்சம் துடிப்பாக இல்லாமல் சோம்பேறித்தனமாக சோம்பலாக இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி உங்களோட சூழ்நிலைக்கேற்ப உங்களோட கோபதாபங்களை காட்டாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட செயல்களில் முடிவுகள் நிச்சயமில்லாத தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பதட்டப்படாமல் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலையில் இன்றைக்கி வளர்ச்சி காணணும்னா கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உங்களோட திட்ட திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா இன்றைக்கி இருக்கிற இனிமையான சூழ்நிலையை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக வார் வார்த்தைகளில் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, ஆனால் தேவையில்லாத கூடுதல் செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதையும் தவிர்க்கவும் முடியாது. கடன் படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தால் தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு நடுநிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையான நல்லதுக்கு கடின உழைப்பையோ கஷ்டத்துலேயோ சரி வருத்தப்படாமல் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்துக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. உங்களோட உடல் நிலையில் கொஞ்சம் சோர்வும் மந்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களுக்காக சின்ன சின்ன தொகை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் நண்பர்களால் முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அதிக அளவில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. உங்களோட சிலர் பார்த்திங்கன்னா மின் சாதனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. வாகனம் ஓட்டும் போதும் கவனமாக இருக்கிறது நல்லது. தியானம் செய்கிறது மனசுக்கு ஓரளவுக்கு ஒருநிலைப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். வேலையில் சில சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய பொறுப்புகள் வரா மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுபவமான பலன்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. திறமையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தவறுகள் எதுவும் செய்யாமல் உங்களோட வேலைகளை முடிக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்துக்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக மந்தமான நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட்டதுன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. வாக்குவாதம் பண்ணி பெ பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வீட்டுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு கையில் போதிய பணம் இல்லாத மாதிரி இருக்கும். வீட் அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செலவுகள் எதுவும் செய்யாமல் எதிர்காலத்துக்காக பணத்தை சேமிக்கிறதோ பாதுகாக்க வேண்டியதோ அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அவங்களுக்காக மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது, கவனம். ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் சேர்ந்து இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்து நிதானமாக அமைதியாக நாளை கொண்டு போகிறது இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். முடிஞ்சால் நான் சொல்கிறேன்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு யோசிக்க வேண்டாம். பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் வந்து வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர வேண்டிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி லைவ் ப்ராட்காஸ்ட் போட்டிருக்கேன் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு. நான் அதுக்கு லிங்க்கும் அனுப்பணும். அதே மாதிரி நீங்கள் இது அதாவது பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் அது உங்களுக்கு அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.